அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நிலத்தடி நீரோட்ட நண்பர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு online point வந்து நம்ம செக் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்கள் பார்க்கலாம். அதாவது இந்த பகுதி கரெக்டாக எந்த இடத்த அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளா மாநிலம், அதாவது கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா பூப்பரை அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கேருந்து தான் நமக்கு ஒரு விவசாயி வந்து இதை வந்து நம்ம ரீபோர் வந்து அமைக்கலான்ட்டு இருக்கோம், நீங்கள் செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நமக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. அதாவது இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு அடி ட்ரில் பண்ணியிருந்திருக்காங்க. ஒரு நூற்றி நாற்பது அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு போர் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி சப்போர்ட் பண்ணியிருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் ஓடிட்டு இருந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி ரொம்ப கம்மியாக வருது, சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து கீழே ரீபோர் அமைக்கலான் இருக்கோம், நீரோட்டம் இருக்கா இல்லையான்ட்டு நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நமக்கு இந்த இடத்த வீடியோ எடுத்து அனுப்பிச்சுட்ருந்தாங்க. சரிங்களா? அப்படி அவர் அனுப்பிச்சுட்டதை வச்சு நம்ம ஆன்லைனில் செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு ரெண்டு லேயர் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து சின்ன லேயர் வந்து இருக்குது, ஒன்று வந்து ஓரளவுக்கு பெரிய லேயர் இருக்குது. அதாவது ரெண்டு நீர் மட்டம் கீழே கட்டாகாமல் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும், இன்னொரு மட்டம் கொஞ்சம் லைட்டாக தான் தண்ணி வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் எவ்வளோ வரை ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும், அந்த நீர் மட்டம் எத்தனை அடியில் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடிக்கணக்கு செக் பண்ணி பார்த்துட்டு, அதாவது கீழே ரெண்டு மட்டம் இருக்குங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றி ஐம்பது டு ஐநூறு அந்த ரேஞ்சில் ஒரு மட்டம் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அறுநூற்றி ஐம்பது டு ஏழ்நூறு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் வரும். கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணியாட்டு கீழே சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம இந்த இடத்த கணிச்சு சொல்லியிருந்தோம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன ஒரு விஷயம் நோட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நூற்றி நாற்பது அடியில் ஃபஸ்ட்டு அவங்க ட்ரில் பண்ணும்போது சப்போர்ட் பண்ண தண்ணி இப்போ வந்து வேறு எங்கேயோ போகிற மாதிரி தான் தெரியுது. தண்ணி வந்து கீழே ஊற்றுற சத்தமாக தெ கேட்குது. கீழே ஏதோ எம்டி கேப்லேயோ இல்லை வேறு ஏதாவது சம்திங்கில் மொத்தத்தில் தண்ணி வெளியே போகுது அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. தண்ணி உள்ளே ஊற்றுற சத்தமாகவே கேட்டுகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தான் நம்ம சரிங்கன்னா ட்ரில் பண்ணி பார்க்கலாம், கீழே உங்களுக்கு ஒரு ஒன்றரை தண்ணி சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக அவங்களும் வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஆரம்பித்தாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்னது வந்து பார்த்திங்கன்னா இந்த நானூற்றம்பது டு ஐநூறு அந்த ரேஞ்சில் வரும்னு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி எண்பது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லேயர் கட்டாக இருந்திருக்கு. கட்டான டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி அவங்களுக்கு சேர்த்து வந்துக்கிட்டு இருந்திருக்கு. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்படிங்கும்போது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோனில் தான் பேசணும். அவர் ட்ரில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்படிங்கும்போது என்னென்னா அந்த நூற்றி நாற்பது அடியில் பொத்த தண்ணியிலே ஏதோ ஒரு எம்டி கேப்பில் வெளியே போயிட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அவங்க சொன்னது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் சொன்னாங்க. இப்போ கீழ் மட்டம் வந்து உடஞ்சி தண்ணி வர்றதும் மேலே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வேறு ஏதோ எம்டி கேப்பில் தண்ணி கொஞ்சம் போக மாட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். அப்படி தான் நம்மளும் முடிவு பண்ணோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நேரம் தண்ணி நல்லா வந்துச்சு.
ஆனால் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப கம்மியாக தான் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதே போரில் வந்து மோட்ரு இறக்கி நம்ம தண்ணி எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சப்போர்ட் பண்ணுச்சு. ஓட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி அந்த ரேஞ்சு தான் வந்துச்சு. அது என்னென்னா ஃபஸ்ட்டு ரெண்டு இன்ச்சு தண்ணிக்கு மேலே வந்துச்சு, கொஞ்சம் நேரத்துலேயே குறைஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது மோட்ரு போட்டு நம்ம தண்ணி எடுக்கும்போது ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி அதில் நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த இந்த பாயிண்ட்டும் அமைஞ்சிருக்கும். அதனால் நீங்கள் வந்து கீழே மோட்ரு போட்டு இறச்சி பாருங்கன்னா அப்போ தான் நமக்கு ரிசல்ட் என்னென்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த விவசாயி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரிங்க இதில் மோட்டர் இறக்கி பார்த்துட்டு இந்த இடத்துல நமக்கு எவ்வளோ தண்ணி சப்போர்ட் பண்ணுது என்ன ஏதுங்கிறத உங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு போர்வெல்ல இதேமாரி நடந்துச்சு. அதனால் இதுலேயும் அதேமாதிரி தான் நடந்திருக்கும். கண்டிப்பாக கீழே நம்ம மோட்ரு போட்டு தண்ணி எடுத்து நல்லா சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறது நம்ம கணிப்பு. சரிங்களா? இது போன்ற நம்மளோட வீடியோ மேலும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? இதை தவிர உங்களுக்கு நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிற சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.